அன்பு TN Talks 24 நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்று வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பை பற்றி பார்க்க போகிறோம். ஆமா, 2018ஆம் ஆண்டு அபிராமி அப்படின்னா தமிழகமே எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயமா இருந்தது. இன்னும் சொல்லப்போனா அவங்கள பிரியாணி அபிராமி அப்படின்னு சொன்னோம்னா இன்னும் தெரியாதவங்களே யாரும் இல்லைன்னு சொல்லலாம். என்னன்னு கேக்குறீங்களா? என்ன இவங்க ஒரு அதிசயமான விஷயத்த பண்ணாங்க, அப்படிப்பட்ட உயர்ந்த மனுஷியான்னு கேக்குறீங்களா? கிடையாது. தன்னுடைய திருமணம் கடந்த உறவு அப்படின்னு நீங்க டீசெண்டா சொன்னாலும் சரி, இல்லைன்னா தன்னுடைய கேவலமான எண்ணங்களுக்காக, காம இச்சைக்காக தன் வயிற்றில் பிறந்த இரு குழந்தைகளை கொன்ற தாய் என்ற பெருமையை பெற்றவள் தான் இந்த அபிராமி. 2018ஆம் ஆண்டு தமிழகத்துல வந்து இந்த விஷயம் வந்து பரபரப்பா பேசப்பட்டதாக இருந்தது. நிறைய சம்பவங்கள் தமிழகத்துல இருந்தாலும் ஒரு சில சம்பவங்கள் வந்து மக்களுடைய மனசுல பசுமரத்தாணி போல் பதிஞ்சிடும் அப்படின்னா மிகை கிடையாது. முக்கியமான விஷயம் இதுல இந்த அபிராமி எப்படி தெரிஞ்சாங்க அப்படின்னா, இங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து எத்தனையோ பேருக்கு குழந்தை வரம் இல்லாம இருக்கு. குழந்தைகளுக்காக ஏங்குறவங்க இருக்காங்க, அதுக்காக ட்ரீட்மெண்ட்ஸ் எடுக்கிறவங்க இருக்காங்க, அதுக்காக வந்து கோயில் கோயிலா போறவங்க இருக்காங்க, அதுக்காக பரிகாரம் பண்றவங்க இருக்காங்க, அதுக்காக பணம் காசை வந்து ஒரு பொருட்டாவே மதிக்காம தன்னுடைய உயிரை பணயம் வைத்து குழந்தை வரம் வேண்டி இருக்கிற பெற்றோர்கள் அதிகம் இருக்கையில், தான் பெற்ற பிஞ்சு குழந்தைகளை தன்னுடைய, அதாவது என்ன சொல்றது, இந்த சமூகம் அனுமதிக்காத ஒரு விஷயத்துக்காக, இந்த சமூகத்தை தாண்டி தனக்கு வந்து தன்னுடைய இச்சைகளுக்காக தன்னுடைய குழந்தைகள் பலியாவத ஒரு பொருட்டா நினைக்காம தன் கையாலேயே பால்ல தூக்க மாத்திரையை கலந்ததோடு மட்டும் இல்லாம அவங்க சரியா சாகலங்கிறதுக்காக பக்கத்துல இருந்த தலகாணியை எடுத்து அமுக்கி கொன்ற ஒரு கொடூரமான குற்றவாளி, சமூகத்தின் ஒரு கோர முகமாக தான் இந்த அபிராமியை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கு. அபிராமி படிச்சவங்க. அபிராமிக்கு ஒரு தம்பி இருக்காங்க, பிரசன்னான்னு பேரு. இவங்க இரண்டு பேரும் தான் இவங்க தாய் தந்தை இருக்கு. கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடியை சேர்ந்தவர் விஜய். அவர் வந்து சென்னையில தனியார் வங்கியில வேலை பார்க்கிறாரு. அவருடைய மனைவி அபிராமி. அவருக்கு முறையே விஜய் மற்றும் கருணிகா அப்படிங்கிற ரெண்டு குழந்தைகள் இருக்காங்க. விஜய்க்கு 7 வயது, கருணிகாக்கு 4 வயது. ரொம்ப அழகான குடும்பமாக இருந்தது. இதுல வந்து விஜய் வந்து தன்னால குழந்தைகளை நேரத்திற்கு பள்ளிக்கு கொண்டு விட்டு கூட்டி வர முடியவில்லை அப்படிங்கிற காரணத்துக்காக மனைவி அதை செய்யட்டும்க்கு மனைவிக்கு வந்து ஒரு ஸ்கூட்டி கூட வாங்கி கொடுத்திருந்தாங்க. மனைவி அதை செய்ய வேண்டும் என்பதற்காக மனைவிக்கு ஒரு ஸ்கூட்டி கூட வாங்கி கொடுத்திருந்தாங்க. அபிராமி அவர்களுக்கு தன்னை எப்போதுமே அழகுபடுத்திக் கொள்வதில் ஆர்வம் அதிகம். அப்போ வந்து டிக்டாக், மியூசிக்கலி போன்ற செயலிகள் வந்து ரொம்ப பிரபலமாக இருந்த காரணத்தினால் இவங்க வந்து அந்த டிக்டாக்ல வந்து தன்னை அழகாக சித்தரித்துக் கொண்டு அந்த பாடலுக்கு ஏற்ப நடனமாடுவது, தன்னை பற்றிய வீடியோ போடுவது அப்படின்லாம் ரொம்ப இருந்தாங்க. அதுல அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ஃபாலோயர்ஸும் இருந்திருக்காங்க. அதையுமே நம்ம கண்கூடாக பார்க்க முடிகிறது. சோ எப்பவுமே இந்த புகழ் அப்படிங்கிறது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு போதையையும் மயக்கத்தையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கு. அபிராமிக்கும் அது கண்டிப்பாக தந்தது. சில சமயம் இந்த மாதிரி டிக்டாக் செயலியில ஆழ்ந்து விடுவதனால அவரால் சமைக்க முடியல அப்படின்னா அருகில் இருக்கும் பிரியாணி கடையில சென்று அவங்க வந்து பிரியாணி வாங்கி சாப்பிடுவதை ஒரு பழக்கமாக வச்சு கொண்டிருக்காங்க. அந்த மாதிரியான சமயத்துல தன்னால போக முடியல அப்படின்னா உடனே ஆன்லைன்ல ஆர்டர் போட்டா அதே பிரியாணியை வீட்டுக்கு கொண்டு வர வச்சு சாப்பிடுறாங்க. அந்த மாதிரி வீட்டுக்கு வந்து போக இருந்தவர் தான் மீனாட்சி சுந்தரம் கடையில இருந்து அந்த பிரியாணி கொண்டு வருவார். அவருடன் பழக்கம் ஏற்பட்டு அது திருமணம் தாண்டிய உறவாக கேவலமான ஒரு தன்னுடைய எண்ணங்களை தீர்த்து கொள்ளும் விதமாக அந்த உறவுக்கு இடைஞ்சலாக அவர் வாழும் வாழ்க்கையும் கணவரும் குழந்தைகளும் இருக்காங்க. இவங்க ஒரு ஸ்டேஜ்ல வந்து இந்த திருமண பந்தத்தை தாண்டி நம்ம அவங்க கூட போகணும் அப்படின்னு விருப்பப்படும் போது, மீனாட்சி சுந்தரத்துடன் சென்று வாழ வேண்டும் அப்படின்னு விருப்பப்படும் போது அதற்கு வந்து இந்த குழந்தைகள் தடையா இருக்காங்க. எப்படி இருந்தாலும் இந்த குழந்தைகளை நம்ம உயிரோட விட்டுட்டு போனா இந்த குழந்தைகளை சாக்கு வச்சு நம்மள வந்து கூப்பிடுவாங்க, அப்ப நம்ம வர மாதிரி இருக்கும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக இந்த கேவலமான எண்ணங்களை தீர்த்து கொள்வதற்காக இந்த அற்ப காரணத்தை சொல்லி தன்னுடைய 2 குழந்தைகளுக்கும் தன் கையாலேயே தன்னுடைய கணவருக்கும் பால்ல முதல் நாள் நைட்டு தூக்க மாத்திரையை கலந்து கொடுக்குறாங்க. ரொம்ப சின்ன குழந்தை அப்படிங்கறதுனால காருண்யா அந்த தூக்க மாத்திரைக்கு முதல் நாளே பலியாகி இறந்துடுறாங்க. குழந்தைங்க தூங்கல, இவர் எழுந்துடுறாரு. இவருக்கு அந்த தூக்க மாத்திரை ரொம்ப எஃபெக்ட் கொடுக்கல. எழுந்து வேலைக்கு செல்லும் போது குழந்தை எழுப்பு டாட்டா சொல்லணும்னு சொல்லும் போது இல்ல இல்ல குழந்தை தூங்குறா அப்படின்னு சொல்லி அவங்கள சமாதானப்படுத்தி தன்னுடைய கணவரை அனுப்பி வர்றாங்க. உள்ள போனா ஷாக்கிங்கா இருக்கு, அந்த பையன் எழுந்து வரான். அதை பார்த்த உடனே ஆஹா என்ன இந்த பையனும் எழுந்து வர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனுக்கும் வந்து என்ன பண்றாங்கன்னா திரும்பி மறுபடியும் தூக்க மாத்திரையை பால்ல கலந்து கொடுக்குறாங்க. பால்ல கலந்து கொடுத்ததோட மட்டும் இல்லாம அவர் வந்து படுத்ததுக்கு அப்புறம் அவன் சரியா அந்த மாத்திரை வேலை செய்யலைன்னா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு தலகணியை எடுத்து அமுக்கி கொள்றாங்க. இந்த எண்ணங்களை இவர் வந்து தன்னுடைய அந்த மீனாட்சி சுந்தரம் அப்படின்னு சொல்றாரு இல்லையா, அந்த பிரியாணி கடையில இந்த பிரியாணி கொண்டு வர்றாரு இல்லையா, அவருடன் சேர்ந்து திட்டம் போட்டு செயல்படுத்தியதாக தெரிகிறது. இதற்கு மூளை அவராகவும் செயல்படுத்தியவர் அபிராமியாகவும் தெரிகிறது. இதை முடிச்சுட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா இதே ஸ்கூட்டில தப்பிச்சு போய் பஸ் ஏறி வேற ஒரு ஸ்டேட்டுக்கு போக போக அங்கேருந்து இவருக்கு போன் பண்றதுனால மீனாட்சி சுந்தரத்துக்கு போன் பண்றதுனால மாட்டிக்கிறாரு. வேலை வசந்த் வந்து வீடு திறந்திருப்பதை பார்ப்பதும் அங்க உள்ள குழந்தைகள் இறந்து கிடக்காங்க அப்படிங்கிறதையும் தெரிஞ்சு மனைவி இல்லாததும் அதிர்ச்சியாகி போலீஸ்க்கு தகவல் போக அவங்க ஒரு பரபரப்புக்கு இடையில ஒரு 2 நாட்கள்ல அவங்க வந்து அபிராமியை வந்து கைது செஞ்சிடறாங்க. அபிராமி சொன்ன காரணங்களை கேட்ட பிறகு தமிழ்நாடே திக்குச்சு போய் நின்னது. இப்படி எல்லாம் ஒரு தாய் இருப்பாங்களா? ஒரு பெண் கொலை செய்வாள் பார்த்திருக்கிறோம், ஆனால் ஒரு தாய் தன் குழந்தையை கொலை செய்வாளா? தாய் ஒரு பேயாக மாறிய காட்சியை அன்றுதான் இந்த தமிழகம் வந்து பார்த்தது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக இதற்காக இவங்க கடந்த 7 வருடமா வந்து சிறையில இருக்காங்க. இவருக்கு வந்து ஒரு தம்பி வந்து இருக்காரு, அவர் பிரசன்னான் பேரு அபிராமிக்கு. அவருடைய தாய் தந்தை வந்து அன்னைக்கே இவங்க செஞ்ச செயல் தப்புங்கிறதுனால இவங்களால அந்த அவங்க எந்த ஊர்ல இருக்காங்களோ அந்த ஊர்ல இருக்க முடியாம ஊரை தாண்டி அவங்க வேற ஒரு ஊருக்கு போயிடுறாங்க மாற்றலாகி. பிரசன்னா வந்து ஒரு இடத்துல வந்து கல்யாணம் அந்த மாதிரி ஒரு முயற்சி, திருமணம் அப்படின்னு வரும்போது அவர் காதலிக்கும் பெண் பிரசன்னா வீட்டுல பேசி ஒரு சம்மதத்தை பெற்று பிரசன்னா வந்து கல்யாணத்துக்கு முயற்சி செய்யறாரு. ஆனா திடீரென்று போன வேகத்தில் திரும்பி வந்த அம்பு போல பிரசன்னாவினுடைய அந்த கல்யாண பேச்சுவார்த்தை என்பது சரி சொன்ன அடுத்த கட்டத்திலேயே நிக்குது. ஏன்னா சரி சொன்னவங்க ஒரு 4 நாள் கழிச்சு தன் குழந்தைகளை கொன்ற அபிராமி பிரசன்னாவினுடைய அக்கா அப்படிங்கறத தெரிஞ்ச பிறகு அவருக்கு பொண்ணு தர மாட்டேங்கிறாங்க. அவரும் அவருடைய காதலியுடன் ரொம்ப பேசுறாரு, ஒரு நைட் ஆர்கியூ எல்லாம் பண்றாரு. பண்ணிட்டு படுக்க போனவர் தான் மறுநாள் எழுந்திருக்கவே இல்லை. ஆமாம், அவர் வந்து தன்னுடைய நிலையை அறிந்து தன் காதலி வந்து தன்னை கல்யாணம் செய்து கொள்ளவில்லை குடும்பத்தை காரணம் காட்டி அப்படிங்கிறதுக்காக தற்கொலை வந்து செய்து கொள்கிறாரு. சோ அபிராமியினால் அவருடைய குழந்தைகள் மட்டுமின்றி அவருடைய குடும்பம், வசந்த், விஜய், கார்னிகா அந்த குடும்பம் மட்டுமின்றி பிரசன்னா அவங்க அம்மா அப்பா அப்படிங்கிற அவங்க குடும்பமும் சின்ன பின்னமாக போகிறது. அபிராமியினுடைய தாய் தந்தை நிராதரவாக நிற்கிறாங்க. இன்னொரு பக்கம் அன்றைய தேதியில் இவர்கள் பேசிய ஆடியோ வெளியானதிலிருந்து கதறி அடித்து தலையில் அடித்தபடி வசந்த் என்ற காட்சியெல்லாம் ஊடகத்துல வெளியானது. அதையும் நம்ம பார்த்தோம். இன்று இந்த தீர்ப்பை படித்திருக்கும் நீதிபதி 2-3 விஷயங்களை ரொம்ப குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த தீர்ப்பை படித்தவுடன் கதறி அழுதாங்க அபிராமி. தன்னுடைய தாய் தந்தை வயதானவர்கள் என்றும் அவர்களை பார்க்கணும், ஆல்ரெடி நான் 7 வருஷம் புழல் சிறையில இருந்துட்டதால என்னுடைய தண்டனையை குறைத்து தாருங்கள் அப்படின்னு கேட்க, இது இந்த அழுகை, இந்த வருத்தம் எல்லாம் உங்களுக்கு உங்க குழந்தைய கொல்லும் போது இல்லாம இருக்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அப்படிங்கிறதையும் நீதிபதி தன்னுடைய தீர்ப்புல படிச்சிருக்காங்க. நீதிபதி வந்து தன்னுடைய தீர்ப்பை படிப்பதற்கு முன்பு சில சுவாரஸ்யமான நிகழ்வுகள் வந்து நீதிமன்றத்துல நடந்திருக்கு. அதாவது இந்த கேஸ வந்து ஃபுல்லா கேட்டுட்டு இதுக்கு நீதிபதி வந்து தீர்ப்பு வழங்கலான்னு வரும்போது, இது மதிய நேரம் என்பதால் நான் சாப்பிட்டு போயிட்டு வந்து நான் வந்து உங்களுக்கு இந்த தீர்ப்பை சொல்றேன் அப்படின்னு முதல்ல சொல்லியிருக்காங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு போனவங்க திரும்பியும் உடனே வந்துட்டாங்க. தனது குழந்தைகளை கொலை செய்த வழக்கில் முதல் குற்றவாளி அபிராமிக்கும் இரண்டாவது குற்றவாளி மீனாட்சி சுந்தரத்திற்கும் நான் எப்படி வந்து ஒரு தண்டனை கொடுக்காம நான் போய் சாப்பிட முடியும், அதனால தண்டனை விவரங்களை வாசித்த பின்னரே நான் சாப்பிட போறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவங்க வந்து நீதிபதி வந்து தன்னுடைய இதுல சொல்லியிருக்காங்க, தன்னுடைய நீதியில வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வழக்குல வந்து மீனாட்சி சுந்தரத்திற்கும் இந்த அபிராமிக்கும் தூக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்பதுதான் தன்னுடைய விருப்பமாகவும், ஆனா என்ன செய்வது, நான் வந்து ஒரு காந்தி பிறந்த மண்ணுல பிறந்துட்டேன், கண்ணுக்கு கண்ணு பல்லுக்கு பல்லு, அதே மாதிரி உயிருக்கு உயிர்னு என்னால தண்டனை வழங்க முடியாது, என்னோட சூழல் வந்து என்னை கட்டி போட்டிருக்கு. ஒரு பெற்ற தாயே தான் பெற்ற இரு குழந்தைகளை தன்னுடைய காம இச்சைக்காக வேண்டி கொலை செய்திருப்பது என்பதை எந்த காலமும் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு நாட்டுல பிள்ளை பாக்கியம், நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி பிள்ளை பாக்கியமே இல்லாதவங்க எவ்வளவோ பேர் இருக்க, இது வந்து மன்னிக்க முடியாத குற்றம் அப்படின்னும், முதல் குற்றவாளியான அபிராமிக்கும் அவரை இயக்கிய மீனாட்சி சுந்தரம் அவருக்கும் வாழ்நாள் முழுவதும் சிறை தண்டனை அளித்து தீர்ப்பு வழங்குவதாக தன்னுடைய தீர்ப்புல சொல்லியிருக்காரு. ஆனா இந்த நீதினால நமக்கு தெரிய வருவது என்னவென்றால், இந்த நீதி இனி ஒரு காலத்தில் யாரேனும் இது போல தவறுகள் செய்ய எத்தனித்தாலும் அவர்களுக்கு வந்து ஒரு பயத்தையும் ஒரு அச்சுறுத்தலையும் ஏற்படுத்தணும் அப்படிங்கறத தான் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியதாக இருக்கு. நம்ம இப்ப கூட பார்த்து கொண்டிருக்கிறோம், கடந்த 2 நாட்களாக தாய் தந்தை இல்ல கணவன் மனைவிக்காக ஒரு பிரிவு வேண்டி அதற்காக அந்த கூட அந்த குழந்தையை கொலை செய்ததாக இருக்கட்டும், இல்லைன்னா சென்ற மாதம் வரதட்சணை வேண்டி 300 சவரன் 70 லட்சம் காரெல்லாம் தாண்டி இன்னும் வரதட்சணை வேண்டும் என்று வரதட்சணைக்காக கொலை செய்யப்பட்ட ரித்தன்யாவாக இருக்கட்டும், ஒரு படித்த பெண் வக்கீலா இருக்கிறவங்க அவங்க வந்து வரதட்சணை கேட்கறாங்க, தன்னை வந்து ரொம்ப வந்து வீட்டுல வந்து இல்ட்ரீட் பண்றாங்க, செல்ஃப் ரெஸ்பெக்ட் இல்லாம இருக்காங்க, கொடுமைப்படுத்துறாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்க தன்னைத்தானே தற்கொலை செய்து கொண்டு மாய்த்து கொண்டதாக இருக்கட்டும். இது போல வர பல விஷயங்கள் வந்து எதை காட்டுகிறது என்றால், இந்த சமூக கட்டமைப்பு, ஆண் பெண் திருமணம், இதெல்லாமே வந்து இன்றைக்கு இருக்கிற இளைய தலைமுறையினருக்கு பிடிக்கலையோ, இதை வந்து ஒரு விலங்கா நினைக்கிறாங்களோ, இதை வந்து கண்டிப்பா இதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்களோ, அந்த மாதிரியான ஒரு எண்ணங்களை தான் இன்றைய இளைய சமூகத்தினரிடையே இது வந்து ஏற்படுத்தி இருக்குன்னு பார்க்க முடியுது. ஒரு குடும்பம் கரெக்டா இல்லையோ, அந்த வீடு கரெக்டா இருக்காது, அந்த வீடு கரெக்டா இல்லைன்னா அந்த தெரு கரெக்டா இருக்காது, தெரு இல்லைன்னா ஊர் நல்லா இருக்காது, ஊர் இல்லைன்னா அந்த நகரம் நல்லா இருக்காது, நகரம் நல்லா இல்லைன்னா நாடு நல்லா இருக்காது அப்படிங்கிற மாதிரி இந்த அமைப்புகள் குடும்பத்திடம் இருந்துதான் ஸ்ட்ராங் செய்யப்பட வேண்டும். ஆனால் அது ஸ்ட்ராங்கா இருக்கா இல்லைன்னா அது வந்து வீக்கா இருக்கா அந்த குடும்ப கட்டமைப்பு அப்படிங்கிறத ஒரு கொஸ்டின் மார்க்கையும் இது நம் சமூகத்தினரிடையே இன்று எழுப்பி உள்ளது. வாருங்கள், தொடர்ந்து பேசலாம் இது போல நிறைய சமூகம் சார்ந்த விஷயங்களை. நன்றி, வணக்கம்.